நம்ம தேனிசை தன்ற தேவா சாரு எங்க குடும்பத்துல ரொம்ப ஒண்ணுக்குள்ள ஒண்ணு காரணம் அவரோட பாட்ட சொல்லிதான் பட்டிமன்றத்துல ஹிட் ஆனா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டுக்கு இந்த பாட்டு கவிஞர் வாலி ஒரு பெண்ணை பெருமைப்படுத்துவதற்காக எழுதினார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு விளக்கம் கொடுத்தோம் லாலா என்றால் திருநெல்வேலியில் அல்வா கிண்டுமிடம் ढोल என்றால் அடிப்பு தட்டி என்றால் மாவு வைக்கும் டப்பா இப்படி அல்வா அடுtile வேலை செய்யும் கங்கம்மா என்ற பெண்ணே உன்னுடைய இடுப்பை அடிக்கடி திருப்பி பார் ஏனென்றால் ஸ்டவ்லிருந்து தீ உன் சேலையில் பட்டி விட கூடும் 80தற்காகத்தான் கவிஞர் வாளி லாலாக்கு டோல் டோப்பி மா கண்ணே கங்கம்மா இடுப்பு சுத்தி திருப்பி பாரமா என்ற erlediyam நோக்கம் இதுதான் அப்படின்னு சொன்னோன்னா எல்லாரும் உண்மை வாலி வந்து என்னை பார்த்துட்டு கண்ணீர் விட்டு அழுதுட்டார் சத்தியமா நான் இப்படி நினைச்சேன்டா ஏண்டா இப்படி ஒவ்வொரு பாட்டுக்கும் இப்படி அர்த்தம் சொல்லி உசுர வாங்குறீங்க அப்படின்னா அந்த பாட்டு தேவாலயம் பாட்டா அன்னைக்கு தொடங்கினதுதான் அவருடைய பாட்டு எத்தனையோ பாட்டு மேடையில பாடியிருக்கேன் பஞ்சம் விட்டாய் சிலை கட்டி பச்சை வந்த அதுக்கே போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சு குள்ள நீ வாரிங்கா அத வாரி விட்டாக்க வரவளச்சாக்க மனித அறிஞ்சாக்க வாரியம் பொங்க சின்ச்சா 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 சின் ரெண்டு பாட்டியும் ஐயா தான் மியூசிக் போட்டார் ரெண்டுமே எதுல இருந்து எதை கொண்டு வந்து மேட்ச்சிங் பண்ணிருக்காரு பாருங்க அவர் வந்து வெறும் கானா பாட்டு வெறும் குத்து பாட்டு மட்டும் இல்ல கர்நாடக சங்கீதத்தில் அவர் எழுதி அவர் இசையமைத்த பாடல்களுக்கு நான் மிகப்பெரிய அடிமை ஆனந்த பெயர ராகத்துல ஹரிகரன் பாடிப்பார் கொஞ்ச நாள் ஒரு தலைவர் ஒரு இங்கே இங்கே வருவீரில் அந்த இவ்வளவு அழகான ஒரு பாட்டு பாட்சா படத்துல அந்த பாட்டு வர்ற சீன் இருக்கு பாருங்க ரஜினி சார் வந்து அந்த மெடிக்கல் காலேஜ் இடம் கொடுக்கறவன்ட்ட எனக்கு இன்னொரு பேர் இருக்கு காதல போய் சொல்லுவாரு பாட்சா அப்படிங்க உண்மையிலே அவர் கர்நாடக சங்கீதத்திலும் மிகப்பெரிய வல்லமை உள்ளவர் இன்னைக்கு அவர் கர்நாடக சங்கீதத்துக்காகவே ஒரு படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு அந்த படம் மிகப்பெரிய சங்கராபரண மாதிரி வெற்றி அடையணும்னு சொல்லி நம்ம தேவாசாரிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி இந்த படத்துக்கு தான் உண்மையிலே ஹீரோ அதனால அவருடைய பாட்டை பத்தி ஒரு தனி பட்டிமன்றம் போடலாம்னு நான் ஆசைப்படுறேன் அவர் கூட அவருடைய இசைக்குழுவோட வச்சு மெல்லிசை மன்னரும் நகைச்சுவை தண்டலும்னு எம்எஸ் வி ஐயா கூட ஒரு பதினாலு வாரம் விஜய் டிவியில ப்ரோக்ராம் பண்ணா இனி அடுத்து தேனிசை தென்றலும் நகைச்சுவை தண்டலும் சொல்லி நானும் தேவா சாரும் சேர்ந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும் சொல்லி எனக்கு ரொம்ப ஆசை அந்த கனவை வந்து நனவாக்கணும்னு அது மாதிரி அவர் இன்னைக்கு மேடையில இருந்தது ஒரு பெரிய சந்தோஷம் இளையராஜா சார் புன்னகை மன்னன் படத்துல ஒரு பாட்டு போட்டிருப்பாரு ரேவதி டான்ஸ் ஆடி இருப்பாங்க கவிதை கேளுங்கள் கருவில் பிறந்தது ராகம் நடனம் பாருங்கள் இதுவும் ஒரு வகை ராகம் அதுல இடையில வரும் தப்பாட்டான் ஜகன ஜகன ஜம் ஜம் தக ஜகன ஜகன ஜம் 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 ஆனால் அதில் ரேவதி பரதநாட்டியம் ஆடுவாங்க ஆனால் இது உண்மையிலே இது எங்கிருந்து பிறந்தது என்றால் ஒரு தப்பு அதாவது பறை இசையில் இருந்து கிளம்பியது தான் இந்த அருமையான தாளம் ஜதி எல்லாமே அதே மாதிரி இன்னொரு படத்தில் ராமராஜன் ஐயா பாடுறப்போ ஒரு காதல் பாட்டில் ஜிஞ்சனக்கு ஜனக்கு நான் சொல்லி தரேன் கணக்கு மனைவி கிட்ட கணக்கு சொல்றதுக்கு கூட ஜிஞ்சனக்கு ஜனக்கு தான் அது கூட பாருங்க அதுக்கு பேர் காதல் பாரு ஜிஞ்சனக்கு ஜெனக்கு நான் தர்றேன் கணக்கு அப்படின்னு அதில் அந்த வார் பிடிக்கிறதுங்கிறத தில்லான மோனம்பால் படத்தில் நாகேஷ் பார்த்தீங்கன்னா அதில் சவுடால் வைத்தியா நடிச்சிருப்பாரு ஏன்டா அம்பே அன்போடு சொல்கிறான் மகாராஜா ஊதுறது கூப்பிடறாரு வர்றாங்க ஏட்டியம்மா மோகனா இங்கே மகாராஜா கூப்பிட்டுருக்காரு வந்துட்டு இருக்கா அப்படின்னு பேசிட்டே இருப்பார் அப்போ பாலையா சொல்லுவார் இந்த நரம்பு பயலை வார் பிடிச்சா எல்லாம் சரியாக புதரமுடா அப்படின்பாரு அந்த நாயசர் நரம்பு புயலை வார் பிடிச்சா அந்த மிருதங்கத்தில் சுருதி சேர்க்கிறதுன்னு ஒரு இடம் இருக்கு ஆனால் பறை இசைக்கு அப்படிலாம் இல்லை ஒரு மறக்க முடியாத வாசகங்கள்னு நிறைய இருக்கு அதுல அவர் படத்துல இருக்கக்கூடிய அந்த மறக்க முடியாத காட்சிகள்னு நிறைய இருக்கு இயக்குனர் கே பாக்கியராஜன் அந்த போடுற இடம் பாத்தீங்களா அது வந்து ரொம்ப ரசிக்கிற மாதிரி ஒரு இடம் இருக்கு இது நம்ம படத்துல அவர் சொந்த குரல்ல பாடிருப்பாங்க ஐயா பச்சை மேல சாமி ஒன்னு ஒச்சி மேல தம்பி மேலாம் கொஞ்சம் போடு தாள கோயிலுக்கு சாமி கும்பிட போவாங்க அப்ப இவருக்கு சாமி வரவே வராது சாமி வருது சாமி வருது சாமி வருது ஆடுறா அப்படிம்பாங்க ஆடவே மாட்டோம் வரல வராம ஆடுறது வரலடா சாமி பின்னால ஒரு ஊசியை வச்சு பேக்ல ஒரு குத்து குத்து விடுவாங்க சாமி வந்துருச்சு சாமி வந்துருச்சு சாமி வந்துருச்சு அந்த ஊசி குத்து அவரு ஆடணும்னு சாமி வந்துருச்சுன்னு எல்லாரும் கும்பிட ஆரம்பிப்பாங்க இயக்கம் கே பாக்கிய ராஜ் அப்படின்னு போடுவாரு ஒவ்வொரு படத்துலயும் அந்த இடம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் இன்னொரு படத்துல ஒருத்தன் வண்டியில இழுத்துட்டு வருவான் அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு இழுத்துட்டு வர்றத பார்த்துட்டு இவரும் சேர்ந்து அப்படி இழுப்பாரு அந்த வண்டி லோடு இந்த பக்கம் இறங்கின இவரு மட்டும் மேல அப்படியே தொங்கிட்டே இருப்பாரு அப்ப போடுவாரு இயக்கம் கே பாக்கியராஜின் ஒரு தன்னுடைய பேரை வந்து அந்த போடுறதுல கூட ஒரு அற்புதமான ரசனையை கொடுத்த ஒரு மாபெரும் திரைக்கதை மன்னன் எங்க ஐயா கே பாக்யராஜ வந்து இந்த படத்துக்கு வாழ்த்து சொன்னது பெரிய சந்தோஷம் அதே மாதிரி பெரிய பெரிய தலைவர்களை எல்லாம் பேட்டி எடுக்க ஒரு பத்திரிகை நிருபர் போனாரு அந்த தலைவர்கள் எல்லாம் தூங்கி விட்டார்கள் ஆனா பன்னெண்டு மணிக்கு ஒரு தலைவர்கிட்ட போறாரு ஆனா அவர்கிட்ட பத்து மணிக்கே வர்றேன்னு சொல்லியிருந்தாரு ஆனா பன்னெண்டு மணிக்கு அந்த நிருபர் போறாரு அந்த தலைவர் உட்கார்ந்து எழுதிக்கிட்டு இருக்காரு அப்ப வந்து நான் பத்து மணிக்கு வர்றேன்னு சொன்னேன் பன்னெண்டு மணிக்கு வர்றேன் அவர்கள் விழிக்கவில்லை அவர்கள் விழிக்கும் வரை நானும் விழித்துக் கொண்டேதான் இருப்பேன் என்று சொன்ன ஒரு தலைவர் யார் என்றால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய சட்ட மாமேதை பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் தான் இன்னைக்கு சாதாரண சமூக நீதிக்காக உழைத்து கொண்டிருக்க கூடிய ஒரு மாபெரும் நான் மிகவும் நேசிக்க கூடிய என் அருமை சகோதரர் எழுச்சி தமிழர் தொழில் திருமாவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை வந்து இந்த இசை வெளியீட்டுக்கு வருகை இருந்தது ரொம்ப எங்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய பெருமை இந்த நிகழ்ச்சிக்கு வருகை இந்த என் அன்பு சகோதரர் வன்னிய அரசு உள்ளிட்ட எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி ஒரே ஒரு கம்பாரிசன் அதாவது ரெண்டு விதமான கருவிகள் இருக்கான் நின்று வாசித்தோம்னா அதுக்கு பேர் நையாண்டி மேலாம்பான் உட்காந்து அடித்தோம்னா அதுக்கு பேர் தவில் அவர் பெரிய வித்வான் இவர் வந்து பூச்சியை வச்சுட்டு டன் டண்டக்க டக்கு டன் டென் டண்ட் அடிப்பார் அவர் நையாண்டி மேளான் அவருக்கு பேர் அதையே மேடையில் உட்காந்து தாக்கிட்ட தக்கிட்ட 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 அடிச்சா ஆஹா பெரிய உத்வான்றா தமிழ் வித்வான் அதே மாதிரி இப்போ நாயனம் கீழே நின்று கரகாட்டத்துக்கு ஓதுவார் அதுக்கு பேர் நாயனம் பாங்க அதையே மேடையில் உட்காந்து வித்வான் அவருக்கு நையாண்டி மேலாம் நாயனா ஆனால் உட்காந்து வாசிட்டா அதுக்கே இன்னொரு பேரு அதே மாதிரிதான் இந்த தப்பாட்டத்தை வந்து உட்காந்து நீங்க வாசிக்க முடியுமா யாராவது ஐயாட்ட கேட்குறேன் உட்காந்து அடிக்க முடியுமா ஐயா முடியவே முடியாது அதுக்கு ஒரு எனர்ஜி இல்லாமல் தப்பாட்டத்தை யாராலும் வாசிக்கவே முடியாது ஐயா வந்து இப்படி வாசிக்கிட்டே இருந்தது திடீர்னு இப்படி ஒரு மூமெண்ட்டு கொடுத்தாரு பாருங்கள் கூட்டமே அப்படியே லேசாக அப்படியே அவரு கூட அப்படியே ஆடிச்சு அதே மாதிரி நம்ம ஆழி இசைக்குழு அட்டாடாடா பெர்ஃபார்மன்ஸ் உண்மையிலே அந்த தப்பாட்டத்துக்குன்னு ஒரு யூனிஃபார்ம் இருக்கான் ஆனால் எல்லாம் ஜீன்ஸ் பேண்ட்டு டி ஷர்ட் போட்டு நார்த் ஸ்டார் ஷூ போட்டு அவங்க வாசித்த அந்த அழகு கலை ரொம்ப எழில்க்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்கலாம் அதனால் இந்த நிகழ்ச்சிக்கு வருகிறது வந்து இந்த அருமையான இசை நிகழ்ச்சியில் தப்பாட்டங்கிறது எல்லா இடத்துலையும் அந்த தப்பு இசை வந்துக்கிட்டே இருக்கும் இளையராஜா சார் புன்னகை மன்னன் படத்தில் ஒரு பாட்டு போட்டிருப்பார் ரேவதி டான்ஸ் ஆடிருப்பாங்க கவிதை கேளுங்கள் கருவில் பிறந்தது ராகம் நடனம் பாருங்கள் இதுவும் ஒரு வகை ராகம் அதில் இடையில வரும் தப்பாட்டம் ஜகன ஜகன ஜம் ஜம் தக ஜகன ஜகன ஜம் ஜகன ஜகன ஜம் ஜக ஜம் ஆனால் அதில் ரேவதி பரதநாட்டியம் ஆடுவாங்க ஆனால் இது உண்மையிலே இது எங்கிருந்து பிறந்தது என்றால் ஒரு தப்பு அதாவது பறை இசையில் இருந்து கிளம்பியது தான் இந்த அருமையான தாளம் ஜதி எல்லாமே அதே மாதிரி இன்னொரு படத்தில் ராமராஜன் ஐயா பாடுறப்போ ஒரு காதல் பாட்டில் ஜிஞ்சனக்கு ஜனக்கு நான் தரேன் கணக்கு மனைவி கிட்ட கணக்கு சொல்றதுக்கு கூட ஜிஞ்சனக்கு ஜனக்கு தான் அது கூட பாருங்க அதுக்கு பேர் காதல் பறை ஜிஞ்சனக்கு ஜெனக்கு நான் தர்றேன் கணக்கு அப்படின்னு அதனால எல்லா பாடல்களிலும் இந்த பறை இசை என்பது மனிதன் தமிழன் மற்ற மனிதன் தோன்றிய அந்த காலகட்டத்திலே தோன்றிய முதல் இசை எது என்றால் அது பற இசைதான் என்பதற்கு இதுதான் எடுத்துக்காட்டு அதனால தான் திருக்குறளில் குழல் இனிது யாழ் இனிது அப்படின்ற குழல் யாழ் ரெண்டுலையும் பாருங்கள் சிறப்பு அகரம் இருக்கும் முழவு அப்படிங்கிற வார்த்தையிலேயே சிறப்பு ரகரம் இருக்கும் இந்த மூன்று கருவிகளும் பாருங்கள் குழலுங்கிறது ஊதுற கருவி யாழ்ங்கிறது கம்பி கருவி முழ முழவுங்கிறது தோல் கருவி இந்த மூணுலையும் தமிழுக்கு வரக்கூடிய சிறப்பு நகரம் இருக்குது அப்படின்னு சொன்னால் இசையின் மூல ஆதார மொழி எது என்று சொன்னால் குழல் இனிது யாழ் இனிது என்று வள்ளுவரே எழுதியிருக்கார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இசையில் தோன்றிய இனம் தமிழ் இனம்தான் அவனால் உருவாக்கப்பட்ட இசை இந்த பறை இசை அதனால் அந்த எல்லாம் பார்த்தீங்கன்னா வார் பிடிக்கிறது சுதி சேர்க்கறதுன்னெலாம் சொல்லுவாங்க எல்லாம் சுதி சேர்க்கறது மாதிரி ஒன்றும் கிடையாது நெருப்பை மூட்டி ஒரு காய்ச்சி காய்ச்சுவாங்க டங் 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 இன்னைக்கு பனியில் இருந்தனால தான் தண்டங்கு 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 எழிலோட ரொம்ப ரொம்ப ஒரு நெருப்பில் மட்டும் காய்ச்சி இருந்தால் இன்னைக்கு இந்த இடமே அப்படி அதிர்வு இருந்திருக்கான் அதில் அந்த வார் பிடிக்கிறதுங்கிறத தில்லான மோனம்பால் படத்தில் நாகேஷ் பார்த்தீங்கன்னா அதில் சவுடால் வைத்தியா நடிச்சிருப்பார் ஏன்டா அம்பேஷண்ம சுந்தரம் மகாராஜா ஓதுறது கூப்பிட்றாரு வர்றாடா ஏண்டிமா மோகனா இங்கே மகாராஜா கூப்பிட்டுருக்காரு வந்துட்டு இருக்காளா அப்படின்னு பேசிகிட்டே இருப்பார் அப்போ பாலையா சொல்வார் இந்த நரம்பு பயலை வார் பிடிச்சா எல்லாம் சரியாக போக அப்படிம்பாரு அந்த நாயசர் நரம்பு புயலை வார் பிடிச்சா அந்த மிருதங்கத்தில் சுருதி சேர்க்கறதுன்னு ஒரு இடம் இருக்கு ஆனால் பறை இசைக்கு அப்படிலாம் இல்லை மக்களுடைய எண்ணங்களிலும் மகிழ்ச்சியிலும் ஒவ்வொரு விஷயத்திலும் உருவானது இந்த பற இசை விலங்குகளிடமிருந்து தன்னை காப்பாற்றுவதற்காகவும் மற்றவர்களுக்கு செய்திகளை அறிவிப்பதற்காகவும் உருவாக்கப்பட்ட இசை இந்த பர இசை எங்கள் ஊரில் இந்த பற இசை எப்படி பயன்படுத்தினாங்கன்னா ரெண்டு குரூப் கடையில் திருவிழாவில் சண்டை வந்துருச்சு அடிச்சு கே கத்திட்டு இருக்கான் அது எங்க ஊர் கார் வந்தார் எப்படா அவங்கள ஸ்டாப் பண்ணுறதுன்னொன்னே பற இசை கலைஞர்களை ஒரு ஐம்பது பேர் இருபது பேர் இருந்தாங்க வாங்க ஜிஎன் வேலுச்சாமி குரூப் அவங்க வந்து சப்பரத்தில் வாசிக்கிறதுக்காக வந்திருக்காங்க இங்கே வாங்க இந்த ரெண்டு பேர்த்துக்கு இடையில் அடிங்க எல்லாரும் அப்படின்னோன்னா இவன் பேசுறது அவனுக்கு கேட்கல அவன் பேசுகிறது இவனை கேட்கல கேட்டால் தானே திருப்பி சண்டை போடுவேன் அட்டிச்ச அட்டியில இவன் பேசுறது அவனு கேட்கல அவன் பேசுறது சண்டை முடிச்சுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான் எல்லாத்துக்கும் அறிவிக்கிறதுக்கு தான் பறையை பயன்படுத்துவாங்க நீ சண்டைக்கு சமாதானத்துக்கு பறைய பயன்படுத்தின ஒரே ஆள் நீ தாயான் அதனால இது போர் பறை மட்டும் இல்லை போர் நடப்பதற்கு போரே நடக்காமல் சமாதானம் செய்வதற்கு கூட இந்த பறை என்ற இசை உதவி செய்யுங்கிறதுக்கு இதுதான் எடுத்துக்காட்டு அப்படிப்பட்ட அருமையான பறை இசையை பற்றிய இந்த மாண்புமிகு பறை என்ற படம் டிசம்பர் பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது சூப்பர் ஸ்டார் வந்து சூப்பர் ஸ்டாரோட ரசிக எங்கள் ஐயா தேனிசை தென்றல் தேவான்னு சொன்னாங்க நான் அதை மாற்றி சொல்கிறேன் சூப்பர் ஸ்டாரோட ரசிகன் ஐயா இல்லை தேவாவோட ரசிகன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் காரணம் அவருடைய தேவாதி தேவா அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சிக்கு அவர் வருகை தந்து அந்த தஞ்சாவூர் மண்ணை எடுத்துங்கிற பாட்டை அந்த சிங்கப்பூர் அதிபர் நான் சாகும்போது இந்த பாட்டை போட்டுட்டு தான் நான் என்னுடைய பாடியை அடக்கம் பண்ணணும்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சிங்கப்பூர் அதிபர் இறக்கும்போது கூட தேவான்னே பாட்டை இறந்த பிறகு கூட கேட்டு தான் அடக்கம் போயிருக்கிறேன்னா எப்படிப்பட்ட ரசிகர்களையெல்லாம் அவர் இந்த உலகம் முழுவதும் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்துட்டு அவர்தான் இந்த படத்தினுடைய என் மகனை விட அவர் தான் இந்த படத்தினுடைய கதாநாயகன் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி எங்களுடைய அழைப்பை ஏற்று எந்த எங்கள் அன்பு சகோதரர் எழுச்சி தமிழர் இந்தியா அப்படிங்கிற அந்த கூட்டணியில் இந்தியாங்கிற அந்த இந்துல மேலே இருக்கிற ஒரு புள்ளி இருக்குது பாருங்க அந்த புள்ளி தான் என் அருமை சகோதரர் தொல் திருமாவர்கள் அந்த புள்ளியை எடுத்துகிட்டால் இனதியான் மாறிடும் அதனால் இந்தியாங்கிற அந்த வார்த்தையில் இருக்கும் புள்ளிதான் என் அருமை சகோதரர் கருப்பு சிவப்பு நீளம் மூன்றும் சேர்ந்து இந்த இந்தியாவில் சமூக நீதியை கொண்டு வரும் என்ற ஆழ்ந்த நம்பிக்கையில் எங்கள் அருமை சகோதரர் தொல் திருமாவர்களே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை இருந்ததற்காக பல முறை அவருக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாக இந்த டீம் சார்பாக நன்றி சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்